எப்போதும் வருஷம் வருஷம் போயிட்டு அவருக்கு புகழஞ்சலி செலுத்துவது வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த வருஷமும் கண்ணியத்துக்குரிய தெய்வீகமும் தேசியமும் இரு கண்களாக போற்றுகின்ற ஐயா தேவர் திருமகனார் அவருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மலரஞ்சலி செலுத்திவிட்டு புகழஞ்சலி பேசிவிட்டு வந்திருக்கிறோம்.
30 நாட்களுக்கு மேலாகி நேற்றைக்கு தான் தவெக சார்பில் எடப்பாடி பழனிசாமி தன்னோட கூட்டங்கள்ல தவெக நீங்க தான் பார்த்துட்டு அந்த கூட்டணிகள் தான் பேசிருக்காரு. ஆனா அதை எல்லாமே கண்டறிந்து கொடுத்தாங்க வகையில எங்களோட நிலைப்பாடு தவெக சார்பாக கூட்டணி மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவங்க தான் பல முறை சொல்றாங்கல்ல, கூட்டணி நாங்கள் யாரு கூடவும் இல்லைன்ட்டு. இவர் எதுக்கு வழிய போயிட்டு கூட்டணிக்கு வருவாங்க, பழம் கனிந்து விட்டது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. பால் நழுவி பழத்துல பழம் நழுவி பாலில் விழப்போகுது இப்படிலாம் கதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. தேவையே இல்லை. ஒரு சுயமரியாதை உள்ள இயக்கம் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
விஜயை பிரதானப்படுத்தி தான் இந்த தேர்தல் வந்து ஆக்டிவா இருந்தாலும் இல்லாட்டி அரசியல் கட்சி தலைவர்கள் மீடியாவில் அவரை பேசிருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல ஒரு டிசைடிங் ஃபேக்டர் விஜய்.
அந்த காலம் தான் சொல்லணும், இப்ப சொல்ல முடியாது. காலம் தான் கணிக்கணும். சொல்லுங்க, யார் பேசுனாங்கன்னு சொல்லுங்க. நாங்க 3 பேர் இருக்கோம். எங்க தலைவர் இருக்காரு பக்கத்துல, எங்க துணைத் தலைவர் இருக்காரு. யார் பேசுனாங்கன்னு சொல்லுங்க. நான் பேசினேனா, இவர் பேசினாரா, இவர் பேசினாரா, இல்ல யாராவது டெல்லி யாரும் அது மாதிரி பேசலையே.
என்ன ஒரு குற்றச்சாட்டு வருது, அமித்ஷா வந்து விஜய் கிட்ட பேசும்போது கூட்டணிக்காக அவங்க பேசுறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா முதல் முறையா ராகுல் காந்தி தான் விஜய் கிட்ட போன் பண்ணி பேசுறாரு. ஆனா அதை குறித்து யாரும் பேச மாட்டாங்க, என்ன பேசுறாங்கன்னு யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு
நாங்க பல முறை சொல்லிட்டோம், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாஜக ஆளும் மாநிலங்களில இப்படிப்பட்ட பேரிடர் நடந்தா பாஜக தலைவர்கிட்டயும் போன்ல பேசி விசாரிப்பார், நாங்க இருக்கோம் உங்க கூட அப்படின்ட்டு. இப்ப போர் நடந்துச்சு பாகிஸ்தான்ல, பாஜக தலைவர்கிட்ட பேசல, பேசி சொன்னார், நாங்க இந்த தேசத்தோட இருக்கிறோம், நாட்டோட இருக்கிறோம். அதே மாதிரி ஒரு பேரிடர் நடக்குது, ஒரு துக்கம் வருதுன்னா அந்த துக்கத்துல நாங்க பங்கெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுதான் மனிதாபிமானம், தலைவர்களுடைய மகா பண்பு. அந்த அடிப்படையில தான் அவர் பேசினார கண்டி இதுல அரசியலே இல்லைன்னு பலமுறை சொல்லிட்டோம். அதையே எல்லாத்தையும் அரசியல் ஆக்கிட்டு இருக்கீங்க. ஒரு மனித நேயத்தோட அவர் பேசுறாரு, அதை பெருமையா பார்க்கணும்.
நிர்மல்குமார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தாவேகாவோட நிர்மல்குமார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு அந்த கரூர் தேர்தல் வந்து ஏகப்பட்ட நெருக்கடி இருக்குது, அதனால எங்களால் போக முடியல, அதனால தான் எங்களை அழைப்பு சந்திப்போம். அதே போல அந்த சந்திப்பு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த விஜயை சந்திச்சவங்களை அவங்களே வந்து காதல் பண்ற மாதிரி இப்ப சமூக வலைதளங்கள்ல பணத்துக்காக தான் இவங்க வந்து இப்போ வந்து பார்த்துக்கணும், பேசியிருக்காங்க.
கரூர் சம்பவத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த துயரம் விலகலை. கரூர் சம்பவத்தில் வந்து ஒரு அரசியல், இந்த துக்கத்தில் அரசியல் பண்றது அது நாகரிகமான்னு தெரியல, நாகரிகமற்ற செயல் தான். இது யாரும் அரசியல் பண்ணவன்னு நாங்கள் ஃப்ரம் டே ஒன்ல இருந்து எங்க தலைவர் பெருமக்கள் நாங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அவங்க துக்கத்துல இருக்காங்க. 41 உயிரை நாம் இழந்திருக்கோம். அதனால அதை அரசியல் படுத்த தேவையில்லைன்றது தான் எங்களுடைய பார்வை. Thank you.
OPS, TTV, Sengottaiyan ஒரே கார்ல
ஒற்றுமையா இருக்காங்க, மூணு பேரும் ஒற்றுமையா தானே இருக்காங்க. அதை மகிழ்ச்சி அடைய வேண்டியதானே.
அதிமுக ஒருங்கிணைப்புக்கு இதெல்லாம் ஒரு வழின்றீங்களா?
அது அவங்க கட்சியை பத்தி நாம பேசுறதுக்கு ஒண்ணு இல்லை. நீங்க அவங்களுக்கு கேளுங்க, இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க.
சார், அதே போல நகராட்சி நிர்வாகம் இந்த முடிவு வாங்க வந்து இடி வந்து
எல்லாருக்கும் தான் அனுப்புறாங்க அவங்க. அதை எதிர்கொள்வதற்கு அவங்க தயாரா இருக்காங்க. அவர் தான் சொல்லிட்டாரு, அமைச்சரை நாங்க இதை எதிர்கொள்வோம்னுட்டாரு. Thank you.